நீங்காத உறவில் நிறைவான உணர்வில், நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன். உன்னோடு கை கோர்த்து நான் செல்லும் பாதை அழகானது, தினம் அழகானது. உன் கண்ணோடு கண் சேர்த்து நான் பார்க்கும் பார்வை புதிதானது, தினம் புதிதானது. உன்னை ஏற்றுக்கொண்டேன், ஒரு மாற்றம் கண்டேன், உன்னில் உலகை புதிதாக கண்டேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழலாடினேன், அடியேன் என் நிலை மாறினேன்.
கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க என்ற விருது வாக்குடன் பணிவாழ்வை தொடங்கிய இயேசு பட்டி தொட்டிகள் வரை தன் தந்தையின் விருப்பங்களை அறிவித்து அவைகளை வாழ்ந்து காட்டி இறுதியாக தந்தையிடம் கலந்துரையாடியதை இன்று நற்செய்தியிலே படிக்கிறோம். எப்படி தந்தையின் விருப்பத்தை நிறைவு செய்தார் என்று நோக்கினால் அறிஞர் அண்ணாவின் வார்த்தைகள் நம் மனதுக்கு வருகின்றன. மக்களிடம் செல்லுங்கள், அவர்களோடு சேர்ந்து வாழுங்கள், அவர்களிடமிருந்து அறிந்து கொள்ளுங்கள், அவர்களை அன்பு செய்யுங்கள், அவர்களுக்கு தொண்டு செய்யுங்கள், அவர்களுடன் திட்டமிடுங்கள், அவர்களுக்கு எது தெரியுமோ அதிலிருந்து தொடங்குங்கள், அவர்கள் கொண்டுள்ளதில் இருந்து அவர்கள் முன்னேற ஏற்பாடு செய்யுங்கள். இப்படி தந்தையின் விருப்பத்தை நிறைவு செய்து தனக்கு பின்பும் தன் மக்களை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்ற அன்பு கட்டளையை தந்தையிடம் வைப்பதன் மூலம் இயேசு அகிலத்தையே எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்று அறிய முடியும். இன்றைய நவீன காலத்திலே பொது நிலையினர், அருட்பணியாளர்கள், துறவிகள் என்ற ஒவ்வொருவரும் அவரவர் நிலைக்கேற்ப இறையாட்சி பணி செய்ய அழைக்கப்படுகிறோம். இத்தகைய பணியை இயேசுவை போன்ற இறை விருப்பத்திற்கேற்ப செயல்படுத்துகிறோமா என்ற சுய ஆய்வுக்கு நம்மை ஈடுபடுத்துவது அவசியமானது. ஆனால் நவீன உலகத்தின் மாயைகளால் பெற்ற அழைப்பை பிழைப்புக்கு பயன்படுத்துவதுதான் இன்றைய யதார்த்தமாக உள்ளது. இதனால் இறை விருப்பத்தை உய்துணர்ந்து காலத்தின் அறிகுறிகளுக்கு ஏற்ப பணி செய்ய மனித இனம் தடுமாறுவதை பார்க்கிறோம். எனவே இறை விருப்பத்தில் பணி செய்து இறையாட்சியை மண்ணில் படைக்க நற்செய்தியின் அடிப்படையில் வாழ்வை வடிவமைத்து வாழ்ந்து காட்டுவோம். அப்போது மண்ணில் மனித மாண்பு மிளிரும் என்பதில் சந்தேகமில்லை. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஓய்வின்றி நடக்கும் காற்றாக உழைப்பேன், மாறா உன் அன்பை பாரெல்லாம் சேர்ப்பேன். ஓய்வின்றி நடக்கும் காற்றாக உழைப்பேன், மாறா உன் அன்பை பாரெல்லாம் சேர்ப்பேன். உலகமெல்லாம் உறவாகுமே, மலரும் இதயமெல்லாம் அருள் சேருமே. உலகமெல்லாம் உறவாகுமே, மலரும் இதயமெல்லாம் அருள் சேருமே. இறைவா இறைவா, வாழ்வு மண்ணில் நிறைவாகுமே. நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழல் நாடினேன். அடியேன் என் நிலை மாறினேன். நீங்காத உறவில் நிறைவான உணர்வில் இறையே உன் நிழல் நாடினேன். அடியேன் என் நிலை மாறினேன்.